பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் தரிசனம் செய்து வருகிறார். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், ராமேஸ்வரம் புனித தீர்த்த அக்னி தீர்த்த கடலில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புனித நீராடி உள்ளார். தற்பொழுது 22 தீர்த்த குளங்களிலும் அவர் நீராடி இருக்கிறார். அவருடைய நிகழ்ச்சி நிரல் என்ன செல்வகுமார்? ஸ்ரீரங்கம் பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி தற்பொழுது ராமேஸ்வரம் வந்திருக்கிறார். ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடிவிட்டு தற்பொழுது 22 தீர்த்தங்களில் அவர் நீராடி வருகிறார். தற்பொழுது அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து செய்தியாளர் செல்வகுமார் இணைந்திருக்கிறார். செல்வகுமார், ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புனித நீராடிவிட்டு 22 தீர்த்தங்களில் நீராடி கொண்டிருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இன்றைய ராமேஸ்வரம் பயணத்தின் நிகழ்ச்சி நிரல்கள் என்ன?
அயோத்தியில் வருகின்ற 22ஆம் தேதி அந்த கும்பாபிஷேகம் நடைபெறுகின்ற இருக்கின்ற சூழலில் அதற்கான புனித நீரை எடுப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி 2 நாள் சுற்றுப்பயணமாக ராமேஸ்வரம் வந்திருக்கிறார். திருச்சி ஸ்ரீரங்கம்
செல்வகுமாருடைய இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் தொடர்பு கொள்ளலாம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பிரதமர் நரேந்திர மோடி தற்பொழுது தரிசனம் செய்ய வந்திருக்கிறார். தற்பொழுது ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த புனித தீர்த்தங்களில் புனித நீராடிவிட்டு தற்பொழுது 22 தீர்த்தங்களில் நீராடி கொண்டிருக்கிறார். அதனையடுத்து ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பிரதமர் நரேந்திர மோடி இன்னும் சற்று நேரத்தில் தரிசனம் செய்ய உள்ளார். அவருக்கு சிறப்பான ஏற்பாடுகள், சிறப்பான வரவேற்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் வருகையை ஒட்டி ராமேஸ்வரம் தற்பொழுது பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. செல்வகுமார் இணைப்பில் வந்திருக்கிறார். செல்வகுமார், இனி உங்களிடம்.
நிச்சயமாக ஒரு 3500க்கு அதிகமான போலீசார் ஒரு முழுமையான ஒரு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தியிருக்கிறார்கள். அந்த பேக்கரும்பு என்ற இடத்தில் அந்த ஹெலிகாப்டருடைய ஹெலிபேட் இறங்குகின்ற தளத்தில் இருந்து அந்த ராமநாத சுவாமியுடைய கோயில் வருகின்ற அந்த வழி நெடுக முழுவதுமாக காவல்துறை முழுவதுமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கடல் வழியாகவே எந்தவித பிரச்சனையோ தாக்குதலோ வந்துவிடக்கூடாது என்பதற்காக கடல் வழியாக ரோந்து பணிகளும் கோஸ்டல் கார்டு போலீசாரும் அதே போன்று இராணுவத்தினரும் இதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். 2 தினங்களுக்கு ராமநாத சுவாமி கோயிலுக்கு பொதுமக்கள் வந்து செல்வதற்காக ஏற்கனவே அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பல போக்குவரத்து மாற்றங்கள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன. இதனிடையே திருச்சி ஸ்ரீரங்கத்திலிருந்து சிறப்பு ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் வந்த பிரதமர் நரேந்திர மோடி வழி நெடுகிலும் வருகின்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் அவருக்கு ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற கோஷத்தை எழுப்பி அவருக்கு மலர்களை தூவி அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். அதனை ஏற்றுக்கொள்ளும் விதமாக அந்த காரினுடைய நின்றபடியே அவர்கள் கை அசைத்தபடியே பிரதமர் நரேந்திர மோடி வந்தார். இங்க வந்து ராமகிருஷ்ண மடத்தில் சிறிது நேரம் ஓய்வெடுத்த பின்பு அங்கிருந்து கிழக்கு கோபுர வாசல் எதிரே இருக்கக்கூடிய அக்னி கடல் தீர்த்தத்தில் முதலாவதாக தற்போது சென்று அங்கே நீராடி இருக்கிறார். அங்கு நீராடி விட்டு அந்த ஈர உடையுடனேயே அங்கிருக்கின்ற பேட்டரி கார் மூலமாக ராமநாத சுவாமி கோயிலுக்கு தற்போது வந்தடைந்து இப்போ கோயில் உள்ளே தரிசனத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி சென்றிருக்கிறார். இந்த கோவிலை பொறுத்தளவில் இந்த ராமர் பிரம்மகத்தி தோஷத்தை போக்குவதற்காக தானாய் சிவலிங்கத்தை உருவாக்கி வழிபட்ட ஸ்தலம் என்பதால் 12 ஜோதிலிங்க அந்த லிங்கங்களில் இது ஒரு முக்கியமான இடத்தை பெறுகிறது. குறிப்பாக அனைத்து மற்ற 11 ஜோதிர்லிங்கங்களும் வட இந்தியாவில் இருக்கின்ற நிலையில் தெற்கே இருக்கக்கூடிய ஒரே ஜோதிர்லிங்கம் இது என்பதால் இது ஒரு புனிதமாக வட இந்தியர்கள் கருதி மொத்தமாக இந்துக்கள் கருதுகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த புனித பயணத்தை பிரதமர் மேற்கொண்டிருக்கிறார். அதே போன்று அந்த ராமர் கும்பாபிஷேகம் அயோத்தியாவில் நடக்கக்கூடிய அந்த கும்பாபிஷேகத்துக்கு இங்கிருந்து புனித நீரை எடுத்து சென்று அங்கு வழிபடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. உள்ளே இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்களில், அதாவது மகாலட்சுமி தீர்த்தத்தில் துவங்கி இறுதியாக 22வதாக சொல்லக்கூடிய கோடி தீர்த்தம், இதுதான் முக்தி அளிக்கக்கூடிய தீர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த முக்தி அளிக்கக்கூடிய இந்த 12 தீர்த்தத்திலும் பிரதமர் நரேந்திர மோடி நீராடிவிட்டு பின்பு இங்கிருக்கின்ற புனித நீரை அந்த கலசத்தில் எடுத்து செல்கிறார். இந்த நீராடி விட்டு பின்பு கோயில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி, அதே போன்று பர்வத வர்த்தினி அம்மனை தரிசனம் செய்துவிட்டு மூன்றாவது பிரகாரத்தில் இதற்காக தனியாகவே ஒரு ராமாயணம் தொடர்பான கதா காலட்சேபம் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. ராமருடைய கதைகளை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் சொல்வதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வு என்பது கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெறப் போகிறது. இந்த நிகழ்ச்சியில் முழுமையாக பிரதமர் கலந்து கொள்கிறார். முழுமையாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறிது நேரம் தியான பணிகளிலும் ஈடுபடுகிறார். இதையெல்லாம் முடித்துவிட்டு மீண்டும் கோயிலில் தரிசனங்களை முடித்துவிட்டு இன்று இரவு ராமகிருஷ்ண மடத்திற்கு சென்று பிரதமர் நரேந்திர மோடி தங்குகிறார். நாளை கிளம்பி மீண்டும் காலை சுமார் 9 மணி அளவில் அரிச்சல் முனை, அதாவது தனுஷ்கோடி இருக்கக்கூடிய அரிச்சல் முனைக்கு சென்று அங்கு தரிசனங்களை எல்லாம் செய்து முடித்துவிட்டு வருகின்ற வழியில் கோதண்டராமர் கோவிலில் அங்கே இருந்து சிறிது நேரம் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து மதுரைக்கு சென்று மீண்டும் அங்கிருந்து டெல்லிக்கு செல்வதுதான் பிரதமர் நரேந்திர மோடியோட இந்த திட்டம். இதில் முதல் கட்டமாக இன்று இந்த நிகழ்வில் தற்போது கோவிலில் சென்று அந்த புனித நீராடக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிறது. தொடர்ந்து இதை நீராடிவிட்டு அவர் நேரடியாக கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து மற்ற நிகழ்வுகள்லாம் நடைபெறுகிறது. இந்த முழுமையான இந்த நிகழ்ச்சிக்கு காரணமாக ஒட்டுமொத்த ராமேஸ்வரமும் காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் எடுக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் 2 நாட்களுக்கு அவர்கள் கடலில் மீன்பிடிக்க செல்வதற்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. அதே போன்று பொது போக்குவரத்து என்பது முழுவதுமாக இன்று 12 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரை முழுவதுமாக 6-7 மணி வரை முழுவதுமாக நிறுத்தப்படுகிறது. நாளையும் இதே போன்று பொது போக்குவரத்திற்கு மாற்றங்கள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன. கோயிலுக்கு வரக்கூடியவர்களும் தரிசனத்துக்கு மாற்றம் செய்திருக்கிறார்கள். இந்த 2 நாள் பயணமாக, ஆன்மீக பயணமாக பிரதமர் வந்திருக்கின்ற நிலையில் இதை முடித்து சென்ற பின்புதான் மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு ராமேஸ்வரம் வரும் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.
செல்வகுமார், அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடிவிட்டு தற்பொழுது பேட்டரி கார் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமநாத சுவாமி கோவிலுக்கு செல்லக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. அந்த 22 தீர்த்தங்களில் கிணற்றுகளில் தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புனித நீராட இருக்காரு. அந்த 22 புனித தீர்த்தங்களுடைய விசேஷங்கள் என்ன? அந்த தீர்த்தங்களை தான் அயோத்தி ராமர் கோவிலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்து செல்ல இருக்கிறார். அதனுடைய விசேஷத்தை பத்தி சொல்ல முடியுமா?
அதாவது இந்து மதத்தில் புனிதமாக கருதக்கூடிய இடம் இந்த ராமேஸ்வரம். ஏனென்றால் ராமபிரான் இலங்கைக்கு சென்று ராவணனை கொன்ற பின்பு அதில் ஏற்பட்ட பாவத்தை போக்குவதற்காகத்தான் இந்த சிவலிங்கத்தை வழிபட்டு தானே வடிவமைத்து வழிபட்ட இடம் இந்த ராமேஸ்வரம். எனவேதான் இந்துக்களை பொறுத்தளவு இது ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது. அதே போன்று அந்த 22 தீர்த்தங்களுக்கும் தனியாகவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் என்று சொல்லப்படுகிறது. இந்த 22 தீர்த்தங்களும் குறிப்பாக சொல்லக்கூடிய அந்த 22 தீர்த்தங்களும் மகாலட்சுமி தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய முதல் தீர்த்தத்தில், அதாவது செல்வத்தை அருளக்கூடிய தீர்த்தம் என்று அந்த தீர்த்தத்தை சொல்கிறார்கள். அதே போன்று ஒவ்வொரு தீர்த்தத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கிறது. காயத்ரி தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய தீர்த்தத்திற்கு உலக நன்மைகளை கொண்டு வரக்கூடிய தீர்த்தம். அதே போன்று நீல தீர்த்தம் என்று சொல்ல தீர்த்தத்திற்கு எதிரிகளை நீக்குவதற்கான தீர்த்தம். இப்படி ஒவ்வொரு தீர்த்தத்திற்கும் ஒவ்வொரு இது உண்டு. அதே போன்று சிறப்புகள் உண்டு. பிரம்மகத்தி தீர்த்தம் உண்டு. இறுதியாக இந்த தீர்த்தங்களை எல்லாம் முடித்த பின்புதான் இறுதியாக வரக்கூடிய அந்த கோடி தீர்த்தம் தான் இது 22வது இருக்கக்கூடிய ஒரு மிக புனிதமான ஒரு தீர்த்தமாக கூறப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் நீராடுகின்ற பொழுதுதான் ஒரு முழுமையான ஒரு முக்தி அடைவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் தற்போது இந்த 22 தீர்த்தம், குறிப்பாக இங்கே வரக்கூடிய இந்துக்கள் அனைவருமே இந்த 22 தீர்த்தங்களை ராமேஸ்வரத்தை நீராடி விட்டு செல்வதுதான் ஒரு வழக்கமாக கொண்டிருப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த பிரதமர் இந்த புனித நீராடுகளை மேற்கொண்டிருக்கிறார். இதிலிருந்து தான் இந்த புனித நீரையும் எடுத்து அயோத்திக்கு எடுத்து செல்லக்கூடிய நிகழ்வையும் பிரதமர் வைத்திருக்கிறார். ஏன்னா நாட்டினுடைய பல்வேறு புனித இடங்களிலிருந்து இந்த புனித நீர் அயோத்திக்கு எடுத்து சென்று அங்கு கும்பாபிஷேகம் பயன்படுத்தப் போகிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அதன் அடிப்படையில் இந்த புனித நீரையும் இங்கிருந்து எடுத்து செல்கிறார். தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய 12 ஜோதிடங்கள் இது முக்கியமான ஒரு இடத்தை பெறுவதால் இது முக்கியமான ஒரு புனித தலமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
குமார், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.